ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பற்றின பயங்கரமான சம்பவம், அதாவது குறும்படம் குறும்படம் சொல்லிட்டு நம்ம எல்லாரும் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் ஏதாவது ஒரு குறும்படத்தை போடுறாங்களா Bigboss வீட்டுக்குள்ளே? எப்படி போடுவாங்க? போடுறது எல்லாமே வந்துட்டு மாட்டுறதெல்லாம் அவங்களோட ஆட்களாக இருக்காங்க, அப்புறம் எப்படி போடுவாங்க? ஸோ நேற்று வந்து ஒரு சம்பவம் நடக்குது. என்னென்னா, என்னமோ இந்த Bigboss வீட்டுக்குள்ளே Muthukumaran தான் அதிகப்படியான அட்டூழியங்கள் பண்ணுற மாதிரியும், இந்த டிக்கெட்டு ஃபினால கேமே இவரால் தான் கெட்டு போன மாதிரியும், அடாடாடாடாடா எப்பா முடியலடா சாமின்ற மாதிரி இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக வந்துட்டு இந்த Pavithra இருக்காங்க பாருங்க, ஐயோ எப்பா நல்ல உள்ளம் அப்படியே இப்படின்னு பேர் வாங்கிட்டு பண்ணுற சேட்டையெல்லாம் இந்த அம்மா தான். எல்லாருமே ஒரு அழகான ஒரு ரூலை போட்டிருக்காங்க. என்னென்னா, ஹோல்டுன்னு சொல்லிட்டா எடுக்கக்கூடாது, அந்த வேலை அப்படி நிறுத்தின கேம்ன்றது தான் வந்துட்டு அவங்க சொன்ன ரூல். இது எல்லா டாஸ்க்லையும் பண்ணுறது. ஹோல்டுன்னு Muthukumaran சொல்கிறாரு, இவங்க வந்து அதுங்களும் வந்து எடுக்கிறாங்க. சரி, அது கூட வந்து ஏதோ ஒரு கன்ஃபியூஷனில் போச்சு. ஆனால் மஞ்சரியும் ஜாக்லினும் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க பாருங்க, என்ன அது அப்படி தான் பண்ணாரா முத்துக்குமரன், எவ்வளோ கேவலமானவரான்ற மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் குறும்படத்தில் அழகாக, அதாவது அந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் நடந்த விஷயங்களை இப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் அழகாக Pavithra எடுத்த அடுத்த நிமிஷமே பொங்குறது யார் தெரியுங்களா? முத்துக்குமரனை விட மஞ்சரியும் ஜாக்லினும். ஏ அவர் ஹோல்டு சொல்லிட்டார், ஹோல்டு சொல்கிறதுக்கப்புறம் எடுக்கிறிய அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமா இவ்வளவு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் லைவை இவ்வளோ பேர் மக்கள் பார்க்குறாங்கன்றது தெரிஞ்சும் ரெண்டு பேரும் பேக் ஃப்ளிப் அடிக்கிறீங்கன்னா அங்கே உங்களுடைய அந்த தரம் எப்படி இருக்கு பாருங்க. அதாவது அவனால் ஆதாயம் கிடைச்சதுன்னா அந்த ஆதாயங்கள் எனக்கு வேணும். சப்போஸ் அவன் மாட்டிக்கிட்டானா அவனை நம்ம கோத்து விட்டுட்டு வேடிக்கை பார்க்கணும். இதைத்தானே முன்னாடி பாய்ஸ் டீமில் எல்லாரும் பண்ணாங்க, அதே நீங்களும் பண்ணீங்கன்னா இது எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள்லாம் வந்துட்டு டாப் ஃபைவ்ல வரணும்னு மக்களை ஏங்கிட்டு இருக்கும்போது அதுக்கு உண்டான சில குவாலிட்டிஸில் இதுவும் ஒரு முக்கியமான குவாலிட்டி. தப்பு செஞ்சால் அக்செப்ட் பண்ணிக்கணும். கூட்டமாக தப்பு செய்யும்போது, அதாவது ஒரு விஷயத்தை செய்யும்போது கூட்டமாக நின்றுக்கிறதும், அதில் ஏதாவது பிரச்சனை வந்தோடனே தனியாக ஒருத்தனை மட்டும் கை காட்டிட்டு விலகுறது, இது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு புரியல. அதனால தான் பாருங்கள், முக்கியமான காரணம் நிறைய பேர் வந்து யோசிக்கிறாங்க, மஞ்சரி எப்படி வெளியே போனாங்க, மஞ்சரி சூப்பரான பிளேயர், நானும் அவ்வளோதான் ரொம்ப ஆசைப்பட்டேன் மஞ்சரி நல்ல பிளேயர்னு. அவங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் இந்த மாதிரி கேவலமாக இருந்தால் அப்புறம் என்ன பண்ணுவாங்க மக்கள்? ஓட்டு போட மாட்டாங்க, போடவே பிடிக்காது. அதுக்கு முன்னாடிலாம் வந்து மஞ்சரி எல்லாரும் கொண்டாடினாங்க, இப்போ எல்லாரும் கொண்டாடி தீர்க்கிறாங்க, கொட்டி தீர்க்கிறாங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதுவும் இத்தனை பேர் பார்ப்பாங்க, சுற்றி கேமரா இருக்குது, லைவாக போயிட்டுருக்கு. சரி, லைவ் இல்லைன்னா கூட ஒன் ஹவர் எபிசோடில் அது மாறிடும், அது மறைஞ்சிடும் அப்படின்னு நினைக்கலாம். ஒன் ஹவர் எபிசோடும் ஒரு பக்கம் வருது, லைவ் ஷோவும் வருது. எல்லாரும் இப்போல்லாம் வந்து ஃபிங்கர் டிப்ஸில் வந்து கிளிப்ஸை வச்சு வச்சு தெறிக்க விட்டுட்ருக்காங்க. இந்த நேரத்தில் இப்படி பச்சையாக பேசலாமா? இதுக்கு முன்னாடி ஜாக்லின் ஒரு விஷயம் பண்ணாங்க. ராணா வந்துட்டு பிரச்சனைன்னு ஒன்னோடனே ஃபஸ்ட்டு வந்துட்டு அவனை விட அவனை விட சொன்னது நம்ம முத்துக்குமரன் தான். அங்கேயும் வந்துட்டு ஜாக்லினா சொல்கிறாங்க, அவ்வளோ பேச்சு பேசுகிற ராணுவ கூட இருக்கிற முத்துக்குமரன் கூட வரல சார்னு சொல்லி ஒரு பொய்யை பேசுனாங்க. அதுக்கே குறும்படம் போட்டு கிளியும் கிழிச்சாங்க.
என்னத்தை சொல்ல. பட் இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு வந்து முத்துக்குமரனுக்காக அவங்க பண்ணுற பிஆர் ஒர்க்காக தான் பார்க்குறேன். ஏன்னா முத்துக்குமரன் சைலண்ட்டாக இருந்தால் அந்த வாரம் முழுக்க பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஒரு பக்கம் கேம் விளாண்டுட்டு இருந்தார். முத்துக்குமரனுக்காக பெய்டு ப்ரொமோஷன் வேலையை வந்து நம்ம ரயான் பண்ணிட்டு இருந்தார். முத்து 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 முத்து, காலையில் முத்து, நைட்டு முத்து, மதியானம் முத்து, அப்படியே உன் வாயில் ஒரு குத்து அப்படின்னாங்க எல்லாரும். இப்போ என்னடா இப்போ அடுத்தது வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு இவர் அடி ஒரு பக்கம் வாங்கினாலும் அதுக்கு உண்டான விஷயங்களை வந்துட்டு மஞ்சரியும் ஜாக்லினும் வந்து ஒரு புதுசாக ஒரு ட்ரா ட்ராமாவை போட்டு, ஐயா எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையா, நாங்கள் ரொம்ப நல்லவங்க வல்லவங்க, நானும் தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி விஷயத்தில் நாங்கள் போனதே கிடையாது, எங்களை அவர் ஏமாற்றிட்டாரு. ஐயோ ஐயோ. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். என்ன ரீசனுக்காக மஞ்சரியும் ஜாக்லினும் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.